One hundred percent pilot mistake கிடையாது, stupidity, arrogance.
As usual, your T V screens are also not working. Neither this button for calling the cabin crew. Nothing is working.
Entertainment சிஸ்டமும் air condition சிஸ்டமும் எந்த விதத்துலையும் சேஃப்டி காம்ப்ரமைஸ் கிடையாது. இல்லை அமெரிக்காலையும் ஒரு பிரிட்டன்லையும் ஒரு ஜெர்மனிலையும் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதே ஸ்டாண்டர்ட் இந்தியாவில் நிச்சயமா நல்லா கான்பிடண்டா சொல்ல முடியும், மெயின்டைன் பண்றாங்க. ஈவன் இன்ஜின் கூட பேக்கப் தான். உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ஜின்ல ஒரு இன்ஜின்ல பறக்கலாம் ரொம்ப தூரம். அது ஏ த்ரீ ஃபிஃப்டிலாம் ஃபைவ் ஹவர்ஸ் பறக்கலாம் ஒரே இன்ஜின்ல. கிட்டத்தட்ட இந்த விமானத்துக்குலாம் நூத்தம்பதுல இருந்து இருநூறு செக், இருநூறு ஐட்டம் ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணும். சப்போஸ் நீங்க வந்து நினைச்சு பாருங்க, சேலத்துல இருந்து சென்னைக்கு போறீங்க, ஆறு ட்ரிப் அடிக்கிறீங்கன்னா ஆறு தடவையும் செக் பண்ணுவாங்க. ஒரு காலையில தான் செக் பண்ணிட்டோம்னு விட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்து இந்த ரகம், இந்த ட்ரீம் லைனர்னு சொல்லக்கூடிய போயிங் செவன் எயிட் செவன்ல இதுதான் முதல் தடவை.
விமான நிலையத்தில் இருக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாகிருக்கு. அதில் அந்த இது பறந்து வந்து விழுது வந்து அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முப்பது செகண்டில் வந்து அது டேக் ஆஃப் ஆகி கீழே விழுந்துருது வந்து. ஸோ இதுக்கு நடுவில் வந்து அவர் அந்த மேடேங்கிற ஒரு தகவல் வந்து அவர் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு சிக்னல் கட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மேடேங்கிறது என்னது?
மேடே மேடேங்கிறது வந்து அது ஒரு பிரெஞ்சு வேர்டுங்க. அதாவது ரெண்டு கால் இருக்கு எமர்ஜென்சி கால் பிளெயின்ல. பேன் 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 அப்படிங்கிறது ஒரு கால். அப்படின்னா எனக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்கு, எப்படின்னா ஒரு இன்ஜின் போயிடுச்சு, அது ஒரு emergency, but not life and death problem கிடையாது, மேனேஜ் பண்ணலாம். எனக்கு உடனடியா உங்க சர்வீஸ்லாம் வேணும். இப்போ கிரவுண்ட்ல வந்து எனக்கு வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ், ஃபயர் சர்வீஸ், இது மாதிரி ஏதோ ஒன்று நெருப்பு பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இன்ஜின்ல, அது கூட பேன் தான் கொடுப்பாங்க. சம்டைம் மேடே கொடுப்பாங்க, டிபெண்ட்ஸ் ஆன் the severity. இந்த சிவியாரிட்டி கம்மியா இருக்கிற இதுக்கெல்லாம் பேன் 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 மூணு தடவை சொல்லுவாங்க. அது இல்லாத லைஃப் அண்ட் டெத்து, ஏன்னா அடுத்த செகண்டு என் டெத்து நடக்கலாம், எனக்கு வந்து கண்ட்ரோல் போயிடுச்சு, எனி திங் can happen அப்படிங்கிற ஒரு லாஸ்ட் நான் வந்து ரொம்ப ட்ரபிள்ல இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கு மூணு தடவை சொல்லுவாங்க மேடே மேடே மேடே. இந்த மேடேங்கிறது வந்து ஒரு பிரெஞ்சு வேர்டு. இதுக்கு என்ன நிறைய பேர், ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு, அதுக்காக சொல்றேன். அது வந்து அந்த பிரெஞ்சு வேர்டுக்கு மீனிங் வந்து help me help me help me, வேற ஒண்ணும் இல்லை. ஹெல்ப் மீன்னு கத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்கிற கிரவுண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிளேன் எங்க பறந்துருக்குன்னா ஒருவேளை அங்க அவர் சொல்றது பார்த்தா அந்த இடத்துல கூட விழலாம். அப்ப இமீடியட்டா ஒரு வேற ஒரு ஒரு ரெண்டாயிரம் அடியில பறந்துட்டு இருந்தேன்னா அந்த இடத்துக்கு உடனே இது அனுப்புவாங்க, அந்த ஃபயர் பிரிகேடு, ஆம்புலன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி எமர்ஜென்சி சர்வீஸ் அனுப்புவாங்கன்னா உழு கீழே விழுந்த உடனே ரெஸ்கியூ பண்ணா கொஞ்சம் பேர் பொழைச்சிப்பாங்கிறதுக்கு. அப்படி மேடே சொல்லிட்டு ஃபர்தரா கம்யூனிகேட் பண்ணனா அவர் பண்ணுவார், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நான் திருப்பி ரன்வே வரேன்னா ஏர்போர்ட்ல மற்ற landing and take off run plane எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு ரன்வே எல்லாத்தையும் கிளியர் பண்ணி, ரெண்டு ரன்வே இருந்தா ரெண்டுமே கிளியர் பண்ணிடுவாங்க. எதுல வேணா இவங்க இறங்கிக்கோங்க, எது கன்வீனியன்டா இருக்கோ அதுல இறங்கிக்கோங்க அப்படின்னுவாங்க. இறங்கிட்டு கம்ப்ளீட்டா இவங்களுக்கு தான் அட்டென்ஷன். மற்ற கால்ஸ் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மற்றவங்களுக்கு மற்ற ஒருத்தர் வந்து டெடிகேட்டடா இவரை வந்து இறக்குற முடிய ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி இறக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து டச் டவுன் பண்றதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு என்ன மெடிக்கல் ஹெல்ப் பண்ணணுமோ அல்லது இந்த மாதிரி சப்போஸ் ஃபயர் ஆயிருந்ததுன்னா ஃபயர் பிரிகேட் எல்லாமே தயார் நிலையில வச்சுக்க. இதுக்கு தான் மேடு, வேற எதுவும் பண்ண முடியாது. ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற கேட்கறாங்க. அதுக்கு சப்போஸ் கீழே விழுந்துரும் விழலாம் அப்படிங்கிற சமயத்துல கொடுக்கிற ஒரு டிஸ்ட்ரெஸ் எமர்ஜென்சி ஒரு சிக்னல் தான் அது மேடே சிக்னல். அது கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு அவருக்கு வந்து டைம் இல்லை. கடைசி செகண்ட் முடிய ஒரு பைலட் வந்து எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணலாமா சேவ் பண்ணலாமான்னு பார்த்திருப்பாரு. ஆனா இது சற்று உயரம் ஒரு ஒரு ரெண்டாயிரம் அடி மூணாயிரம் அடியில நடந்திருந்தா இதை ஃபிகர் அவுட் பண்ணி அவரே கூட சரி பண்ணியிருப்பாரு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு எதுவுமே பண்றதுக்கு அங்க நேரமே கிடையாது. அறுபது அறுநூறு அடிங்கிறது இப்படி போயிடும், டக்குன்னு போயிடும், ஒண்ணுமே அவரே யோசிச்சு அந்த யோசி ஒரு ஒரு இன்புட் போடுறதுக்கு முன்னாடியே கீழே விழுந்து விழுது. அதுதான் நடந்தது. அவ்வளவு குயிக்கா நடந்தது இதெல்லாம். இப்ப அது வந்து அவருக்கு அவகாசம் இல்லாத போயிடுச்சு. ஏன்னா அந்த உயரம் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணல, அன்பார்ச்சுனேட்லி ஹெல்ப் பண்ணல. இதுதான் முக்கியம். இப்போ ஒரு கேப்டனுக்கு வந்து இது கம்ப்ளீட்டா தெரியாதே போயிருக்கலாம், எதனால இப்படி ஆச்சு. ஸோ ஒருவேளை ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் இந்த காரியத்தை பண்ணியிருந்தாருன்னா.
சார், ஆனால் இது இந்த ரெண்டு பைலட் பற்றியுமே என்ன தகவல் வருதுன்னா, அவங்க ரொம்ப ஒரு நீண்ட கால அனுபவம் உள்ளவங்க, பல மணி நேரம் ஓட்டினவங்க அப்படின்னு ஒரு அனுபவம் வருது. ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி
ஆமா, அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. பெரிய பெரிய ஆக்சிடென்ட் ஆன ஆன இடத்துலயும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. பட் எண்ட் அதுல இந்த ஹியூமன் ஃபேக்டர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே இல்லைங்க, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் சம்டைம் வந்து அந்த மனித புத்தி தானே சமயத்துல வந்து தப்பான முடிவு எடுத்து பெரிய விபத்துக்கெல்லாம் தப்பான பைலட்ஸ் முடிவு, ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ். இது உதாரணம் சொல்ல போனீங்கன்னா செவன்டீஸ்ல நடந்தது கேஎல்எம் பேனம், அதான் பெரிய ஆக்சிடென்ட். ஐநூத்தி ஐம்பத்தி மூணு பேரை இறந்து போயிட்டாங்க. அது வந்து ரெண்டுமே இதுல ரன்வே இன்கர்ஷன் சொல்லிட்டு ரெண்டு மோதிக்கிச்சு. அதுல பாத்தீங்கன்னா அந்த பைலட்டுக்கு வந்து அந்த டைம் முடியுது. அவர் டைம் முடிஞ்சதுன்னா ஓவர் நைட் ஸ்டே பண்ண வேண்டியது வரும். அதனால எல்லாத்தையும் பிரீச் பண்ணி முன்னால ஃபாகுக்கு முன்னாடி இன்னொரு பிளைன் இருக்குது, அது போயிடுன்னு ஒரு ஒரு அசியூம் பண்ணிக்கிட்டு அவருடைய அந்த ஒரு டைம் முடிஞ்சிரும், இன்னைக்கு நைட் ஓவர் ஸ்டே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு அவர் எடுத்த முடிவு ஐநூத்தி ஐம்பத்தி எண்பத்தி மூணு பேரை என்னமோ இருந்திருக்காங்க கம்ப்ளீட்டா. அதனால பைலட்ஸ் தவறான டிசிஷன் எடுக்கிறது எவ்வளவு அவர் இத்தனைக்கும் அவர் வந்து இவர் இவர் மாதிரி நாலு மடங்கு பைல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். அவர் வந்து இன்ஃபேக்ட் ட்ரைன் பண்றவர், யங் பைலட்ஸை ட்ரைன் பண்றவர், டெஸ்ட் எக்ஸாமினர், எல்லா இதுலயும் இருந்திருக்காரு. இவ்வளவு இருந்தவரும் இவ்வளவு சில்லியான ஒரு மிஸ்டேக் பண்றாருன்னா அது நடக்குது, நடக்கக்கூடாதுன்னு இல்லை, நடக்காது ஜென்ரலி. பட் எங்கேயாவது ஒரு மூலை முடுக்கில் நடக்கத்தான் செய்யும்.
அது நீங்கள் சொன்ன மாதிரி சார், அந்த black box வந்து எடுத்திருக்காங்க வந்து. ஸோ அது விசாரணை முடிவில் ஒரு காரணங்கள் தெரிய வரும்னு சொல்கிறாங்க. இந்த பிளாக் பாக்ஸ்னது என்னது, அதில் என்னென்ன தகவல்கள் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள்.
இந்த black box வந்து ரெண்டு இருக்குங்க. அது பேர் black box, ஆனால் அதனுடைய கலர் வந்து ஆரஞ்சு. ஏன் ஆரஞ்சா இருக்காங்கன்னா விசிபிளா இருக்கும். அது கண்டுபிடிக்கும் போது ஏன்னா அந்த எல்லாம் கீழே இருக்கும்போது எல்லாம் எரிஞ்ச பாகத்துல கருப்பும் இதுவும் கருப்பா இருந்துச்சுன்னா தெரியாது. அதனால கலர் வந்து ஆரஞ்சு கலர். ரெண்டு போ ரெண்டு இருக்குது. ரெண்டு வந்து பேசிக்கலி ஒன்னு டேப் ரெக்கார்டர் மாதிரி, அது வந்து வாய்ஸ் ரெக்கார்டர். அதாவது இந்த காக்பிட்குள்ள என்னென்ன சத்தம் வந்ததோ, இன்புட் போடுற சத்தம் வருது, பைலட் பேசுறது, இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு வந்து எல்லா பேராமீட்டரும் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணது, இன்ஜினுடைய கண்டிஷன், பைலட் என்ன இன்புட் போட்டாரு, பிளாப்பை போட்டாரா போடலையா, எத்தனை டிகிரி போட்டாரு, டேக் ஆஃப் எத்தனை எத்தனை எவ்வளவு ஸ்பீட்ல எடுத்தாரு, டேக் ஆஃப் என்ன ஆங்கிள் ஆஃப் அட்டாக் எவ்வளவு இருந்தது, எல்லாமே இதுல இதுல என்னென்ன பேராமீட்டர் இருக்கோ அது அத்தனையும் ரெக்கார்ட் ஆயிருக்கும். இப்ப இது ரெண்டையும் எடுத்து பார்ப்பாங்க. இது வாய்ஸும் பார்ப்பாங்க, பைலட் கான்வர்சேஷன் பார்ப்பாங்க, வேற ஏதாவது ஆட் சவுண்ட் இங்க வந்திருக்கா ஃபிளைட் டெக்லன்னு பார்ப்பாங்க. இதுல வந்து அந்த டீட்டெயில்ஸை பார்ப்பாங்க. கண்டிப்பா இந்த இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும். அந்த நான் சொன்ன அந்த ரன்வே ஹீத்ரோல இதாயிடுச்சு, கிராஷ் ஆச்சுன்னு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆச்சு. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல என்னன்னா லாங் டைம் அங்கிருந்து வரும்போது ஐசிங் ஃபார்ம் ஆகி கம்ப்ளீட்டா ரெண்டு அந்த இன்ஜினுக்கு போற கம்ப்ளீட் ஃபியூல் பிளாக் ஆயிடுச்சு. ரெண்டு இன்ஜினுக்குமே ஃபியூல் போகல. இப்போ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. இந்த ஏவியேஷன்ல இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு மில்லியன் கணக்குல செலவு பண்ணி அது ஒரு வருஷம் ஆனாலும் பொறுமையா இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிவு கொண்டு வரதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, யார் தப்பு பண்ணாங்கன்னு பிளேம் பண்றதுக்குள்ள அடுத்த முறை அதே தப்பு நடக்காத பாத்துக்கிறதுக்கு இப்படியே இம்ப்ரூவ் பண்ணி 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 அந்த சேஃப்டி வந்து இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் தான் ஆயிட்டு இருக்குது.
அந்த ஒரு அதிர்ச்சியில் வந்து ஒரு பெரிய அதிசயமாக சொல்லப்படுறது அந்த ஒருத்தர் தப்பிச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு என்ன சார்?
அதுதான் வந்து அதிர்ஷ்டத்தின் உச்சக்கட்டம். என்னன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க அவரு எமர்ஜென்சில ஒரு தப்பு எல்லாம் இல்லை. அங்க என்ன நடந்தது யாருக்குமே தெரியாது. இன்க்ளூடிங் பைலட்டுக்கு ஆக்சிடென்ட் கிராஷ் ஆக போதும் தெரியும், அவ்வளவு. அதுக்கு மேல அவருக்கும் தெரிஞ்சிருக்காது, யாருக்குமே எதுவும் தெரியாது. அவர் வந்து தூக்கி எறியப்பட்டிருப்பாரு. அந்த உட்கார்ந்ததுனால அந்த டோர் வந்து அந்த அந்த உடஞ்ச விதமும், இவ அந்த ஃபோர்ஸ்ல இவர் வெளியே போய் விழுந்த விதமும், அல்லது அவர் விழுந்த இடமும், அது ஒரு கான்கிரீட் சர்ஃபேஸா இருந்ததுன்னா அந்த ஃபோர்ஸ்ல அவருக்கு அதுவே வந்து அவர் உயிர் போறதுக்கு காரணமா இருந்திருக்கலாம். மேபி அது ஒரு புல் தரையா இருந்திருக்கலாம், இல்ல சாதாரண தரையா இருக்கலாம், அல்லது ஒரு சாஃப்ட் சர்ஃபேஸா இருந்திருக்கலாம். இது மாதிரி ஒரு ஒரு லக் எலிமெண்ட் பயங்கரமா ஒர்க் பண்ணனதுனால அவர் தப்பிக்க முடிஞ்சது. ஏன்னா இதே டோரு அந்த பக்கம் ஒண்ணு இருக்குது, அங்க அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்ல இருக்கிறவங்க தப்பிக்கலையே. அதே மாதிரி அந்த டோரும் உடஞ்சிருக்கலாம், எல்லாமே எல்லாம் உடஞ்சதுதான். அவர் வந்து fortunately was in right person at right place அப்படிம்பாங்க. அது மாதிரி ஒரு சரியான இடத்துல இருந்ததுனால போச்சு. இல்லை அவருடைய முயற்சி அதுல ஒண்ணுமே இல்லை, அது பியூர் லக்கு. அந்த லெவன் ஏல யார் உட்காந்துருந்தாலும் தப்பிச்சிருப்பாங்க, அவரு உட்காந்துட்டாரு. மற்றபடி நானும் ஒரு சிலர் சொல்றேன், இந்த மீடியால கேள்விப்பட்டது, இந்த மீடியா இது வந்து ஏர் கண்டிஷன் ஒர்க் பண்ணல, என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஒர்க் பண்ணல, இது எல்லாமே ரொம்ப நம்ம மிகவும் தவறு. ஏன்னா அதுக்கும் ஃபிளைட் சேஃப்டிக்கும் எந்த விதத்துலையும் இங்க காரணம் கிடையாது. அதனால ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் பேடுன்னு சொல்றதும் முற்றிலும் தப்பு. ஏன்னா திங்ஸ் can go wrong, எல்லா வீட்லையும் எல்லா இடத்துலையும் நடக்கலாம். அதுவும் அது மாதிரி தான் எல்லா ஏர்கிராஃப்ட்லையும் நடக்கும். அதை ரிப்பேர் பண்ணிடுவாங்க. இவர் அந்த நேரத்தில் அந்த இன்பிட்வீன் நேரம் போயிருக்காங்க, அதுக்காக ஒரு ஃபிளைட்டை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ரொம்ப மோசமா இருந்தா பண்ணுவாங்க, அன்கம்ஃபர்டபுள் ரொம்ப அன்பேரபிளா இருந்தா பண்ணி தான் ஆகணும். பட் ஓரளவு பேரபிள் இருந்தால் மேனேஜ் பண்ணிட்டு அடுத்த லாக் புக்ல பண்ணி அவங்க அது பண்ணுவாங்க. அதனால இது ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் எந்த விதத்துலையுமே கிடையாது. அதே நேரத்துல இது வந்து ஒரு flight safety அவங்க காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னு சொல்ற கமெண்ட் முற்றிலும் தவறு. இந்தியாவை பொறுத்த முடியும் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், சேஃப்டி நல்லா நல்ல நிலையில தான் வச்சிருக்காங்க. உலக அது நல்ல ஒரு மரியாதையா தான் இருக்குது. ஏன்னா அந்த உலகத்துல இருக்க மற்ற சேஃப்டி ஸ்டாண்டர்ட் எப்படி அப்படி தான் இங்கே
இன்னொன்று சொன்னீங்க சார், அந்த ஃப்ளைட் கிளம்புறதுக்கு முன்னாடி செக் பண்ணுவாங்க, சின்ன பல விஷயங்கள் செக் பண்ணுவாங்க, லிஸ்ட் வச்சு பண்ணுவாங்க. அப்படி அதை எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி செக் பண்ணுவாங்க, என்னென்ன செக் பண்ணுவாங்க அப்படின்றது சொல்லுவாங்க.
அதான் சொல்றேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது பாயிண்ட்ஸ் இருக்குங்க பைலட் மட்டும். உள்ளேயும் உட்காந்துட்டு எல்லா எக்யூப்மெண்ட் முக்கியம், லைட் எல்லா டேக் ஆஃப், அதாவது ஒரு flight safety இங்கிருந்து பாயிண்ட் ஏ டு பி போய் சேர்றதுக்கு என்னென்ன சேஃப்டி வேணுமோ அத்தனையும் இருக்கும். பெட்ரோல் அந்த ஃபியூல்ல எவ்வளவு இருக்கு, கரெக்டான அளவுல இருக்கா, அது ரெண்டு மூணு செக் இருக்கானா. சம்டைம் இது மாதிரி ஃபியூல் தப்பா போட்டுட்டு லிட்டர்ல போட்டுட்டு கேலன்ல கணக்கு போட்டு ஃபியூல் தீர்ந்து போன ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி அது மாதிரி வராத மாதிரிலாம் செக் பண்ணுவாங்க. எல்லாமே மேக் ஷூர் எவ்ரி அந்த ஏரோப்ளேனை பொறுத்த முடியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே செக் பண்ணி மேக் ஷூர் பண்ணுவாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய செக்ஸ் இருக்கு. அது வந்து மோர் டெக்னிக்கல், அதை சொல்றது இல்லை. இப்போ பிசிக்கல் வெளியே வந்து பார்ப்பாங்க. வெளியே வந்து பார்க்கறதெல்லாம் வந்து இப்போ சப்போஸ் டயர்ல வந்து அதுல ப்ரெஷர் இது வச்சு பார்க்க மாட்டாங்க, பட் பார்த்தாலே தெரியும். காலில் எட்டி கூட வதிப்பாங்க. அது பைலட் பார்த்தீங்கன்னா சம்டைம் கிக் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. அதுல ஏதாவது அந்த டயர் பிரேக் வந்து நம்ம கார் பிரேக் மாதிரி தான் ஹைட்ராலிக், அது எங்கெங்க லீக் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த என்ஜின் கவுலிங் பார்த்தீங்கன்னா அதுல ஏதாவது மாட்டியிருக்கா, ஏதாவது பேர்டு வீடு இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லை எங்கேயாவது பழைய போன ஃப்ளைட்ல வந்து எங்கேயாவது பேர்டு அடிச்சு ஏதாவது டென்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து இது என்ஜின்ல இருந்து ஏதாவது லீக்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி ஃபியூயல் போட்டு அந்த இடத்துல மூணு இடம் கரெக்டாக மூடி இருக்கான்னு பார்ப்பாங்க. எல்லாம் பார்ப்பாங்க. உள்ள போன உடனே இன்னும் பல செக்ஸ் இருக்கு. அது வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கா, எல்லாமே ஷட் ஆன் இது கரெக்டா இருக்குதா பார்ப்பாங்க. அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஏபிஓ ஆஃப் பண்ணாங்களா, இது மாதிரி நிறைய செக் லிஸ்ட். கிளம்புறதுக்கு முன்னாடி கிளம்புனது டேக் ஆஃப் செக் ஆஃப் பண்ணும்போது நான் சொன்னவங்கள உடனே ரன்வேலேயே வந்து போட்டால் அதுவும் ஒரு செக் லிஸ்ட் தான். கியர் அப்புங்கிறது ஒரு செக் லிஸ்ட் தான். வந்து ஒரு நூறு நூற்றம்பது ஐட்டம் இருக்கும்.
சார், இப்படி மேனுவலாக செக் பண்ணுறது நிறைய இருக்குது. இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ் ஆகிடுச்சு வந்து.
கம்ப்யூட்டர் ஆயிடுச்சுன்னா அப்படி கம்ப்யூட்டர் உடம்புல கம்ப்யூட்டர் கம்ப்ளீட்டா பண்ணி நீங்க ஏதாவது மிஸ் பண்ணா கூட அதுல காமிச்சு கொடுத்துரும். பட் ஸ்டில் மேனுவலா போவாங்க, கோத்ரூ பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் சொல்றேன், அந்த பேக்கப். சப்போஸ் கம்ப்யூட்டர்ல ஏதாவது எரர் இருந்ததுன்னா கூட we don't want to take for granted. அதனால எலக்ட்ரானிக்கா செக் பண்றீங்க, ஆனா நீங்க பிசிக்கலா பாக்குறீங்க, அது அது சொல்றதும் அந்த பேராமீட்டரும் கரெக்டா இருக்கான்னு பாக்குறீங்க. அதே மாதிரி வெளியே இருக்கிற எக்ஸ்டர்னல் செக் நீங்க வாக் அரவுண்ட் வாக் அரவுண்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டு பைலட்ல ஒரு பைலட் தான் பண்ணணும் ஆக்சுவலா. அவங்களுக்காக வேற யாரும் பண்ண மாட்டாங்க. அது ஒரு ஒரு நாளைக்கு நாலு லெக் ஏதாவது இப்போ இப்போ சேலம் ஷார்ட் ஃபிளைட் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை தூரம் போனாலும் அத்தனை தூரம் போய் பார்ப்பாங்க, அத்தனை தூரம் வெளியே போய் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு லெக்ல ஏதாவது நடந்திருக்கலாம், அவங்களுக்கு தெரியாத ஏதாவது பேர்டு அங்கே டெய்ல் கிட்ட ஏதாவது ஹிட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு ஏதாவது லீக்கேஜ் ஆரம்பிச்சிருக்கலாம். அதனால இது make sure every time checking checklist ஒரு போரிங் ஜாப், பட் பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை செஞ்சுட்டு தான் எல்லா பைலட்டும் ஒரு ஒரு சம்பிரதாயம், ஒரு இது ரிலீஜியஸா எப்படி இது இதை தான் பண்ணணும்னு இருக்கோ அது மாதிரி அதை பண்ணிட்டு தான் போவாங்க. ஏன்னா அது அவங்க லைஃபும் இருக்குது தானே. யார் போய் காம்ப நீங்க இப்போ அந்த செக்லிஸ்ட்டை ஸ்கிப் பண்ணி அதனால ஏதாவது ஆச்சுன்னா நம்மளும் சேர்ந்து தானே சாக போறோம். அதனால யாரும் அதுல அதுல வந்து காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜஸ் இருக்கு. ஒரு பத்து செக்லிஸ்ட் ப்ரீ ஃபிளைட் இருக்கு, பதினஞ்சு செக்லிஸ்ட். அப்புறம் அந்த இது வந்து ஸ்டார்ட் அப் செக்லிஸ்ட் இருக்கு, டாக்ஸி செக்லிஸ்ட் இருக்கு, எக்ஸ்டர்னல் நான் சொன்ன மாதிரி அது ஸ்டா ப்ரீ ஃபிளைட் நடக்கும்போது ஒருத்தர் ப்ரீ ஃபிளைட் உள்ள பண்ணும்போது வெளியே வாக் அரவுண்ட் பண்ணுவாரு. இது மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்ஜினியர்ஸ் வாக் அரவுண்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய ஜென்ரலி அதுல flight safety வந்து கிளம்பும் போது காம்ப்ரமைஸ் இருக்காது, எல்லாமே பண்ண. ஆனா மிஷின்ங்கிறது இப்பதான் பிரேக் டவுன் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. நீங்க கார் கிளம்பும் போது பர்ஃபெக்டா வேலை செஞ்சுட்டு இருந்தது, பத்து மைல் போன உடனே டக்குன்னு நிக்கிறது இல்லையா? அது மாதிரி தான். அது மாதிரி மெக்கானிக்கல் பிரேக் டவுன் வந்து நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியா பண்ணியிருக்காங்க. அப்படி நடந்தாலும் அதான் ரிடண்டன்சி, எல்லாத்துக்குமே மூணு மூணு பேக்கப் இருக்கு. ஒரு ஹைட்ராலிக்னா ஒன்னை நம்பி இல்லை, ஒன்னு போச்சுன்னா இன்னொன்னு, இன்னும் ஏ போச்சுன்னா பி, பி போச்சுன்னா சி, லேண்டிங் கியர் வந்து டவுன் பண்ண முடியலன்னா ஹைட்ராலிக் இல்லைன்னா மேனுவல். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்துக்குமே பேக்கப் இருக்கு, எல்லாத்துக்கும் பேக்கப் இருக்கு. பேக்கப் இல்லாதது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சமயத்துல டிரான்ஸ் அட்லாண்டிக் அது மாதிரி ஓஷன் மேல பறப்போம், என்ன வேணா நடக்கலாம். அதனால ஈவன் இன்ஜின் கூட பேக்கப் தான். உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ஜின்ல ஒரு இன்ஜின்ல பறக்கலாம் ரொம்ப தூரம். அது ஏ த்ரீ ஃபிஃப்டிலாம் ஃபைவ் ஹவர்ஸ் பறக்கலாம் ஒரே இன்ஜின்ல. ஸோ எவ்ரி திங் பேக்கப் பிளான்ல. இது வந்து அதனாலதான் நடக்க முடியாத அளவுக்கு பண்றாங்க. பட் இந்த மாதிரி சொன்ன மாதிரி செவன்டி பர்சன்ட் வந்து இந்த ஹியூமன் எரர் வந்து அப்பப்ப இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்டுக்கும் யானைக்கும் அடி சறுக்குமா சரி. ஆனா பைலட்டை பிளேம் பண்ணல, பட் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அது மாதிரி சார், இப்போ இந்த இன்ஜின் பற்றி ரெண்டு இன்ஜின் பற்றி சொல்லும்போது ஒரு நிபுணர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தரமற்ற எரிபொருள் காரணமாகவும் ரெண்டு இன்ஜினும் ஒரு ஸ்டாப் ஆகலாம் அப்படின்னு ஒன்று சொல்கிறார்.
ஆமா, தரமற்ற எரிபொருள். ஏன்னா எரிபொருளை வந்து செக் பண்ணி தான் அவங்க கொடுக்கும்போது சர்டிஃபை பண்ணி அந்த ஃபியூயல் அப் லோட் பண்றாங்க பாத்தீங்களா. அவங்க கம்ப்ளீட்டா தரவா பார்த்து பிசிக்கலாவும் பார்த்து அதுல வாட்டர் கண்டென்ட் இருக்கா, அது எவ்வளவு அலோவ் பண்ணலாம்னு எல்லாம் இருக்கு, அதனுடைய கிராவிட்டி எல்லாம் பார்த்து அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒவ்வொரு தடவையும் ஃபியூயல் பண்ணும்போது அப்படியே வந்து ஏற்றிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அந்த பழைய போன போன இன்னொரு ஃபிளைட்டுக்கு அவங்க ஃபியூயல் பண்ணிட்டு வரதுக்கும் இதுக்குமே இருக்கலாம். அதனால அவங்க பண்ணி அவங்க சர்டிஃபை பண்ணணும் இது கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ that அந்த மாதிரி இப்போ பைலட்டுக்கும் ஏதாவது இருந்ததுன்னா அங்கே காமிக்க எக்யூப்மெண்ட் அது மாதிரி அதையும் செக் பண்ணிட்டு தான் உள்ள விடுவாங்க. அது சான்சஸ் are almost நில் ஃபியூயல்ல கண்டாமினேஷன் வரது.
அது வந்து இன்னொரு காரணமும் சொல்லப்படுது சார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃப்ளைட் அந்த வீடியோவில் பார்க்கும்போது அந்த ஃப்ளைட் வந்து மேலே எழும்புறதுக்கு சிரமப்படுது. ஸோ அதிக எடை காரணமாகவும் அந்த மாதிரி ஆகலாம் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க.
ஆஹ் எடை பிரச்சனையே இல்லை. ஏன்னா இது வந்து இதோட கெப்பாசிட்டி அதிகம், அந்த பிளைன்ல இன்னும் அதிக ஆட்கள் ஏற்றலாம். அதே மாதிரி இது வந்து எவ்வளவு எல்லாம் நிறைய அதுவும் தப்பு தப்பா சொல்றாங்க. ஃபியூல் ஃபுல் டேங்க் இருக்கும், ஃபுல் டேங்க்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா இந்த பிளேன் வந்து கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பதிமூணாயிரத்தி சில்லற பதினாலாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய பிளேன். ஆனா நம்ம இங்க போறது வந்து ஏழாயிரத்தி சில்லற கிலோமீட்டர் தான், London to Ahmedabad to London. So அதனால பாதி தூரம் தான் அதனோட கெப்பாசிட்டி. அதனால பாதி ஃபியூல் எவ்வளவு தேவைப்படுதோ அவ்வளவு போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஃபியூல் போடுவாங்க. என்னன்னு கண்டிஜென்சி, சம்டைம் டிராஃபிக் ஹோல்டுல வைக்கலாம், வெதர் மோசமாகி இப்ப டிராஃபிக் வந்துடலாம், அல்லது போறத இதுல வந்து அந்த ஏதாவது இது மாதிரி ஏதாவது ஒன்று அவங்க எதிர்பார்த்த வெதர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கலாம், ஹெட்விண்ட் அதிகமா இருக்கலாம். இது மாதிரி விஷயங்களுக்காக வேண்டி ஒரு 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 ரிசர்வ் பெட்ரோல் மாதிரி அது எவ்வளவு தேவை அவ்வளவு மட்டும்தான் போடுவாங்க. ஃபுல் டேங்க் போட மாட்டாங்க. எதுக்கு ஃபுல் டேங்க் போட மாட்டாங்கன்னா, இந்த பிளேன் வந்து more than hundred thousand litre, அதாவது ஒரு லட்சம் லிட்டருக்கு மேல பிடிக்கும். நீங்க ஒரு லட்சம் லிட்டர் போட்டீங்கன்னா தேவையில்லாத பாரத்தை தூக்கிட்டு போவீங்க. அதுக்கு பெட்ரோல் அதிக, அதுக்கு பெட்ரோல் இல்லை, ஏவியேஷன் ஃபியூல் அதிகமாகும். இப்போ இந்த ஃபியூல் அதிகமாகிறதுனா அதிகமாகாது இருக்கிறதுக்கு. அதனாலதான் ஒவ்வொரு வெயிட்டுக்கும் உங்களுக்கு சார்ஜ் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்கன்னா ஒவ்வொரு கிலோ நீங்க எடை ஏத்துனீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃபியூயல் அதிகமா கன்சியூம் பண்ணும். அதனால மினிமம் ஃபியூயலை தான் போ போக பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு மணி நேரம் அந்த பிளான் எக்ஸ்ட்ரா தான் வச்சிருப்பாங்க. ஸோ நான் கெஸ் பண்றேன் இந்த பிளானுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் லிட்டர் தான் இருக்கும். அதுக்கு மேலே போட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே காலியாக தான் வச்சிருப்பாங்க. பாதி டேங்க்ல தான் போயிருப்பாங்க, ஃபுல் டேங்க் போட மாட்டாங்க. அதனால இருக்கு. ஆனா அந்த பாதி டேங்கே வந்து வெடிக்கும் போது ஐம்பத்தஞ்சாயிரம் லிட்டர் வந்து நீங்க வந்து கிராஷ் ஆகும்போது அது ஹியூஜ் ஃபயர் பால் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அங்க போகும்போது எல்லாம் தீந்துரும். நீங்க அங்க கேட்விக்கு போய் லண்டன் கேட்விக்ல லேண்ட் ஆகும்போது உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஃபியூல் தான் பாக்கி இருக்கும், கம்ப்ளீட்டா காலி ஆயிடும்.
அது மாதிரி சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த பறவை மோதல் பற்றியும் சில நிபுணர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது போல் இந்தியாவில் வந்து இப்போ கடந்த ஆண்டுகள் புள்ளி விவரங்களை பார்க்கும்போது குறிப்பாக அகமதாபாத்தில் அந்த பறவை மோதலுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க
எனக்கு எக்ஸாக்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியல எத்தனைன்னு சொல்லிட்டு. தினைக்கும் பறவை மோதுது. ஆனா அது ஒரு சம்பவமாவே இல்லை. என்னன்னா சமயத்துல வந்து இப்ப அடுத்த அது அது சம்டைம் எமர்ஜென்சி ரியலி பேர்டா பெரிய பேர்டு வந்து அடிச்சு ஏதாவது ஸ்ட்ரக்சரா ஏதாவது பண்ணிருக்குன்னா லேண்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டினா கேரி ஆன் பண்ணிடுவாங்க. கேரி ஆன் பண்ணி அடுத்த லேண்டிங் ஸ்பாட்ல போய் இறக்கி அதை செக் பண்ணிட்டு அது வந்து ஃபர்தரா வந்து ரிப்பேர் பண்ணி எடுக்கணுமா அல்லது அப்படி எடுக்கலாமாங்கிறது அப்புறம் அவங்க பைலட் இன்ஜினியர்ஸ் எல்லாம் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அதனால பைலட் இது வந்து பேர்ட் ஸ்ட்ரைக்குங்கிறது hundreds and thousands it's happening. இப்போ நம்ம பேசும்போது கூட நடந்துட்டு இருக்கு, எவ்ரிடே நடக்கு. பட் எல்லா பேர்ட் ஸ்ட்ரைக்கும் ஆக்சிடென்ட்ல போய் முடியறது இல்லை. கடைசியா வந்து ரெண்டு இன்ஜினும் போனது வந்து ஹட்சன் ரிவர்ல அந்த யூஎஸ் ஏர்வேஸ்ன்னு சொல்லிட்டு அமெரிக்கால நடந்தது. அது வந்து I think லகுவாடியான்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா தெரியல. லகுவாடியாங்கிற ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பி நான் மூணாயிரம், அதுக்கு ஃபார்ச்சுனேட்லி ஒரு மூணாயிரம் அடி போன பிறகுதான் நடந்தது. அப்ப நிறைய பேர்ட்ஸ், அது ஒரு பேர்ட்ஸ் ரெண்டு பேர்ட்ஸ். அந்த இன்ஜின் கொஞ்சம் இதை கம்பேர் பண்ணும்போது சின்ன இன்ஜின், ஏ த்ரீ டுவெண்ட்டிங்கிறது சின்ன ரக விமானம், அந்த இன்ஜின் சைஸ் சின்னது. அதுல ஒரு ஒரு அஞ்சாறு நாலஞ்சு பெரிய பேர்ட் போய் சக் பண்ண இந்த கீஸ்ன்னு சொல்றாங்களா, அதெல்லாம் போனீங்கன்னா நல்லா இவ்வளவு இவ்வளவு பெருசு இருக்கும், ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி இருக்கும். அதெல்லாம் போய் சக் பண்ணிச்சுன்னா ஃப்ளேம் அவுட் ஆயிடும். அது மாதிரி ரெண்டு இன்ஜினும் ஃப்ளேம் அவுட் ஆகி அவர் ரொம்ப கண்ட்ரோல்டா டிச் பண்ணி எல்லாரையும் காப்பாத்தினாரு. ஃபார்ச்சுனேட்லி அதுவும் ஒரு பாப்புலேட்டட் ஏரியா, ஃபார்ச்சுனேட்லி காப்பாத்தினார். நடந்திருக்கு, அது நடக்க வாய்ப்பு இல்லைன்னு இல்லை. இது மாதிரி இப்பயாவது தான் நடக்கும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி பைலட் ஸ்ட்ரை பேர்ட் ஸ்ட்ரைக்காகி ஒரு இன்ஜின் போய் நிறைய இடத்துல நடக்கு. அது உங்களுக்கு சாதாரண பொதுமக்களுக்கு தெரிய கூட தெரியாது. இப்ப நம்ம அதெல்லாம் அதுல இன்ட்ரெஸ்டா ஏவியேஷன் என்தூசியாஸ்ட் நமக்கு ஒரு சைட் இருக்கு, அதுக்குள்ள எங்களுக்கு அன்னன்னைக்கு எங்கெங்க இது மாதிரி போகுது அதெல்லாம் படிச்சு பார்ப்போம், நாங்கள் பார்ப்போம். அதனால இது இன்ஜின் ஒரு இன்ஜின் போறது, பறவை மோதுறதுங்கிறதெல்லாம் மேடே கால்லாம் கூட பேன் கால் பேன் கால் சொல்லிட்டு அவங்க சுத்தி வந்து அவங்க திருப்பி இறக்கிடுவாங்க. மோஸ்ட்லி அந்த ஏர்போர்ட்லேயே இன்ஜின்ல பட்டதுன்னா தொடர மாட்டாங்க. இறக்கிட்டு அது என்ன பண்ணணுமா, எவ்வளவு பழுது அடைஞ்சது ரிப்பேர் பண்ணிட்டு தான் அந்த பிளேன்.
சார்? இன்ஜின் மோதுற அளவுக்கு அது என்ன நடக்கும்னு சொல்ல முடியுமா? அந்த பறவை மோதும் போது என்ன நடக்கும்?
பறவை மோதும் போது பறவை பாருங்க, இன்ஜின் வந்து ரொம்ப வெரி டஃப், டைட்டானியமா டைட்டானியம் பிளேட். அது வந்து அவ்வளவு வெயிட் கம்மியா இருக்கும், அதே நேரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேடு தான் அது. அவ்வளவு லேஸ்ல பண்ணாது. ஆனா அது சுத்துற ஸ்பீடு, அந்த சக் பண்ற ஸ்பீடு, இந்த வேகம் தான் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பிளேடை மடக்கிறோம், அல்லது பிளேடு உடைஞ்சு உடைச்சு அந்த அந்த ஃபோர்ஸ்ல உடைச்சு இன்ஜினுக்குள்ள போய் இன்ஜினை டேமேஜ் பண்ணிவிடும். ஆனா சம்டைம் பிளேடே வளக்கிட்டு உங்களுக்கு அந்த இது இருக்காது, இன்ஜின் சுத்தினா கூட உங்களுக்கு ஃபோர்ஸ் அந்த புல் பண்ணாது காத்த, என்ன வேணா நடக்கலாம். அது மாதிரி அது பெரிய பெரிய சின்ன பேர்டு ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அவங்க வந்து டெஸ்ட் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா ஆக்சுவலா டெட் கோழி இந்த இன்ஜின் டெஸ்ட் பண்ணும்போது இன்ஜினை ஃபுல் பவர்ல ஓட விட்டு கோழியை போடுவாங்க, ஒண்ணு ஒன்னா போடுவாங்க. அது எப்படி சக் பண்ணிட்டு டேமேஜ் ஆகாது வந்துருது. நாலஞ்சு ஒன்னா போடும்போது பெரிய லெவல்ல நடக்கும்போது ஒரு சில நேரத்துல ஆகும். எல்லா நேரத்துலயும் பறவை வந்து இன்ஜினை டேமேஜ் பண்ணுங்கிறது கேரண்டி கிடையாது. அதே நேரத்துல நிறைய பேர் கேட்கறாங்க, வலை போட முடியாதா முன்னால, ஆஹ் ஏன் இது இவ்வளவு ஓப்பனா வச்சிருக்காங்கன்னு. அவங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சிம்பிள் இது விஷயம் கிடையாது. ஏன்னா வலை போடுறதுங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வலையை போட்டீங்கன்னா அந்த வலையே ஒரு டிராக், அதுக்குள்ள ஃபுல் ஃபோர்ஸ் வராது. ஏன்னா அது வந்து எவ்வளவு காத்தை தடுக்கும்னு நம்பர் ஒன் காரணம். நம்பர் டூ, வலை போட்டு பிரயோஜனம் இல்லை. இப்போ வலையில வந்து அஞ்சு பேர்டு வந்து இப்போ மாத்துதுன்னா இன்ஜின் ஃபிளேம் அவுட் ஆகிடும். ஏன்னா இன்ஜினுக்கு வேணுங்க அந்த டர்பைனுக்கு வேணுங்கிற காத்து உள்ள வராது, அப்பயும் நின்று தான் போகும். எப்படினாலும் இன்ஜின் இதை விட அதுக்கு அதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கு வலை போட்டீங்கன்னா இதாவது உள்ள போய் சக் பண்ணி சின்ன பேர்டுனா வெளியே போயிட்டு இன்ஜின் கண்டினியூ பண்ணிடும். அது வந்து இன்னும் மோர் ரிஸ்க். அதனால இப்ப அந்த முன்னால வலை போடுறதுங்கிறது யோசிக்காது இல்லை. இப்ப நம்ம அவங்க அவ்வளவு யோசிக்கிறாங்கன்னா இது இவ்வளோ இந்த பிளேன் எல்லாம் டிசைன் பண்றவங்க எவ்வளவு யோசிச்சிருப்பாங்க.
சார், அது மாதிரி என்னென்னு சொல்கிறாங்கன்னா, இந்த போயிங் விமானத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது ரொம்ப தரமானது வந்து, ஆனால் இதை முதல் ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க. இந்த விமானத்தை பற்றி சொல்ல முடியுமா?
விமானம் நல்ல விமானம் தாங்க. நான் இப்பயும் சொல்லுவேன், இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது விமானத்துல கோளாறு நமக்கு தெரியல, அதனால அதை பத்தி பேசக்கூடாது. பட் அப்படி இது வந்து ஒரு தரமான விமானம். இது வந்து நம்ம வந்து இப்போ ஆரம்பத்துல எல்லாருமே சஸ்பெக்ட் பண்ணனாங்க. என்னன்னா இது ஐம்பது சதவீதம் ஃபிஃப்டி பர்சன்ட் காம்போசிட் மெட்டீரியல் வந்து பிளாஸ்டிக் தான் உங்களுக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு மெட்டல். அப்படி ரெண்டு கலந்து வெயிட்டை குறைச்சி இருபது பர்சன்ட் கிட்டத்தட்ட ஃபியூல் எஃபிஷியன்சி கொடுத்துருக்குது. இது எல்லா விஷயத்திலும் நான் பெட்டர் கம்ஃபர்ட் கொடுக்கும். ஏன்னா மற்ற பிளேனை விட இது வந்து பெட்டரா அந்த நான் போகும்போது சொல்லியிருப்போம், முப்பத்தஞ்சாயிரம் நாற்பது அடியில பிரீதபிள் ஏர் கிடைக்காது. அதனால ப்ரெஷரைஸ் பண்ணி கொண்டு போவாங்க. எவ்வளவு பண்ணுவாங்கன்னா ஒரு எட்டாயிரம் அடியில எவ்வளவு ப்ரெஷர் இருக்குமோ, ஒரு ஊட்டி தொட்டப்பட்டால எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். அது வந்து அவ்வளவு கம்ஃபர்டபுளான ப்ரெஷர் கிடையாது, கம்மியா தான் இருக்கும் ஒரு ஆக்சிஜன் மாலிகுல் அதுல. ஆனா இது வந்து ஆறாயிரம் அடிக்கு எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு பண்ண முடியும். ஸோ இதுல போனா இன்னும் லாங் ஜேர்னிக்கு இன்னும் பெட்டர் கம்ஃபர்டபிலிட்டி கிடைக்கும். ஏன்னா you you breathe better air ஆக்சுவலா அந்த மற்ற பிளேனை கம்பேர் பண்ணும்போது அந்த அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க. பிளஸ் வந்து ஏர்லைன்ஸை பொறுத்த முடியுது இந்த மாதிரி காஸ்ட் எஃபெக்டிவ் வந்ததுனால தான் நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவா டிக்கெட்டும் கிடைக்குது. அதனால இது ஒரு இந்த விமானத்துல எந்த குறையும் இல்லை. அல்ட்ரா மாடர்ன் எவ்ரி திங் உங்களுக்கு வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி ரொம்ப சூப்பர் இது தப்பு பண்ண கூடாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு முடியும் நடக்கல. இப்பயும் இது பைலட் எரர்னு அது விமானத்தை நம்ம குறை சொல்ல முடியாது ஒருவேளை இருந்தா.
இன்னொன்று சார், இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அந்த விமானம் வந்து டெல்லியிலேருந்து அகமதாபாத் வரும்போது ஒரு ஒருத்தர் எடுத்த வீடியோவில் வெளியிட்டிருக்காரு வந்து. ஸோ அதில் அந்த ஏசி ஒர்க் பண்ணலை, அந்த வீடியோ டிவி ஒர்க் பண்ணலைங்கிறதுலாம் அவர் சொல்லியிருக்காரு வந்து. ஸோ அதனால் இதில் ஏதாவது ப்ராப்ளங்கள் இருக்கும்?
நிச்சயமா இல்லை. ஒன் ஹண்ட்ரட் நைன்டி நைன்லாம் இல்லை, ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. இங்க என்டர்டைன்மெண்ட் சிஸ்டமும் ஏர் கண்டிஷன் சிஸ்டமும் எந்த விதத்துலையும் சேஃப்டி காம்ப்ரமைஸ் கிடையாது. ஆனா இந்த மாதிரி த இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் பிளேன்ல நடக்கும். அது தனி சிஸ்டம், கம்ப்ளீட்ல system can go wrong, anything can go wrong. அதனால அது அவ்வளவு அந்த அப்போ வந்து அவங்க அந்த அந்த லெக்ல கூட ஆயிருக்கலாம், அவங்களுக்கு உடனே ஃபிக்ஸ் பண்ண முடியாது இல்லை. இப்போ அவங்க லண்டன்ல பேபி அவங்க பேசி வச்சிருப்பாங்க, அங்க போய் இறங்கின உடனே அதை கூட வந்து டெக்னீஷியன் ஃபிக்ஸ் பண்ணலாம். பட் அதுக்காக வந்து உங்களுக்கு விமானத்தை நிறுத்தணும், அதை வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு தான் கொண்டு போகணுங்கிற மாதிரி ஒரு இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது காஸ்ட் எஃபெக்டிவா இருக்காது, இன்கன்வீனியன்ஸ் இருக்கும் பேசஞ்சருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. பட் அது அதெல்லாம் நிச்சயமா அதெல்லாம் ஒரு பாயிண்டே கிடையாது. அது வந்து பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. நிச்சயமா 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 அடிச்சு சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் ஃபேட்டல் ஆக்சிடென்ட் வந்து இந்த ரகம், இந்த ட்ரீம் லைனர்னு சொல்லக்கூடிய போயிங் செவன் எயிட் செவன்ல இதுதான் முதல் தடவை. பதினாலு வருஷமா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு விமானங்கள் இதே விமானம் பறந்துட்டு தான் இருக்கு, இன்னமும் பறந்துட்டு தான் இருக்குது. ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் கூட ஒருத்தர் கூட அந்த விமானத்துல சின்ன சின்ன இஷ்யூ வந்திருக்கோலே யாரும் இறக்கல. இதுதான் முதல் தடவை வந்திருக்குது. அப்போ இது வந்து விமானத்துல காரணமா அல்லது பைலட் எரரா இப்படி எல்லாம் கொஸ்டின் வருது, இல்ல இன்ஜின்ல ப்ராப்ளமான்னு சொல்லிட்டு இது எது பாதிச்சிருந்தாலும் அந்த குரூப் பாதிக்கும். ஏன்னா நேற்று பாத்தீங்கன்னா போயிங் ஷேரே கூட இறங்கி போச்சு இதனால. ஏன்னா இதனால ஒரு விமானத்துல இருக்குமான ஒரு சந்தேகத்துல நான் பொதுவா சொல்றேன், ஒரு விமான விபத்துங்கிறது இன்னமும் சொல்லுவேன், அதுதான் வந்து உலகத்துல சேஃபஸ்ட் டிராவல். அதாவது ஒரு டிராவல் ஒரு இடத்துல இருந்து ஏ டு பி போறீங்க அப்படின்னா இன்னமும் அதுதான் சேஃபஸ்ட். நிறைய பேர் அதை கொஸ்டின் பண்றாங்க, அது எப்படி இவ்வளவு பேர் செத்துறாங்க ஒரே நேரத்துல, எப்படி சேஃபஸ்ட் சொல்லலாம்னு. ஒரு ஆண்டுல ஒரு வருஷத்துல நாலா நானூத்தி ஐம்பது கோடி பேர் விமானத்துல பயணம் பண்றாங்க. அதுல இறப்புன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கு கம்மியா தான் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு உயிர் உயிர் தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அதே நானூத்தி ஐம்பது கோடி பேர் கார்லயோ பைக்லயோ சைக்கிள்லயோ போயிரு போறவங்களை நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல இருக்கும், ஆயிரக்கணக்குல இருக்காது, லட்சக்கணக்குல இருக்கும். ஸோ இதுதான் உண்மை. நீங்க டிராவல் பண்றீங்கனாலே ஒரு ரிஸ்க் இருக்கு, அது எல்லாத்துலயுமே இருக்கு. விமானத்துல மிக மிக குறைவுங்கிறதா அந்த பாயிண்ட் வழிய. விமானத்துல போனா எப்பயுமே எதுவும் ஆகாதுன்னு இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்ட் நமக்கு ஒண்ணும் ஆகாது. கார்ல போனா எண்பது பர்சன்ட் ஒண்ணும் ஆகாது. பைக்ல போனா எழுபது பர்சன்ட் ரிஸ்க் இருக்கு, அவ்வளவுதான். இந்த டிஃபரன்ஸ் தான் இருக்கும் இல்லையா. மற்றபடி அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஸ்டில் நடக்கலாம், அது மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. ஆனா நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது. அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா விமானத்தினால இறக்குற சதவீதம் குறையுது, விமானங்கள் அதிகமாயிடுச்சு, பேசஞ்சர் அதிகமாயிடுச்சு, இது குறையுது. என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன், இந்த மாதிரி விபத்து நடக்கும்போது அடுத்த முறை இந்த விபத்தை தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த ரெக்கமெண்டேஷனை உள்ள கொண்டு வந்து அதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றதுதான் காரணம். ஓகே, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். நம்ம இந்த இந்த விமான விபத்துக்கு முதல்ல வருவோம். இந்த விமான விபத்துல எல்லா விமானத்திலையும் பாத்தீங்கன்னா நிறைய குறை சொல்றாங்க, ஏர் இந்தியா தான் அப்படி, மெயின்டெனன்ஸ் சரியில்லை. அதெல்லாம் முற்றிலும் தவறு, அப்படிலாம் கிடையாது. Very international standard. இந்தியால வந்து மெயின்டெனன்ஸ் வந்து எந்த விதத்திலையும் குறை கிடையாது. வெளிநாட்டுல அமெரிக்காலையும் ஒரு பிரிட்டன்லயும் ஒரு ஜெர்மனிலையும் எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்கோ அதே ஸ்டாண்டர்ட் இந்தியால நிச்சயமா நல்லா கான்பிடண்டா சொல்ல முடியும், மெயின்டைன் பண்றாங்க. நீங்க வேணா ஒரு சில நாடுகள் இருக்கு, அந்த நாடெல்லாம் வந்து அமெரிக்காவும் ஐரோப்பாவும் பேன் பண்ணியிருக்காங்க அது மாதிரி. ஏன்னா அவங்க அங்க வந்து சேஃப்டி ஸ்டாண்டர்ட் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இல்லைங்கிற ஒரு காரணத்தால. இந்தியா அந்த மாதிரி கிடையாது. இந்தியா வந்து ஒரு சேஃபஸ்ட் பிளேனை பொறுத்த முடிய மெயின்டெனன்ஸ், அது ஏர் இந்தியாவா இருக்கட்டும் மற்ற ஏர்லைன்ஸா இருக்கட்டும், அதுலலாம் காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி எந்த வித இதுவுமே கிடையாது, ப்ரூஃப் கிடையாது. அது எல்லாமே சும்மா ரூமரா கிளப்பிட்டு இருக்கிறாங்க. டிவி வேலை செய்யல, சினி இதுல வந்து ஃபிளைட்ல என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம் வேலை செய்யல, ஏசி வந்து ஹாட் ஏர் வருதுன்னு இப்படி ஏதாவது சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனை எல்லா ஃபிளைட்லயும் வரும். இப்போ என்ன ஒரு வீட்டுல எத்தனை இருக்கு டிவி, ஏஸ் ஏர் கண்டிஷன் அது இதுன்னு இருக்கு, எல்லா நேரமும் ஓடிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் சின்ன பழுது அடையுது, அது ரிப்பேர் பண்ணா இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பது மணி நேரம் ஆகும். அதே மாதிரிதான் விமானத்திலையும் ஒரு என்டர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஒர்க் பண்ணலங்கிறதுக்காக அந்த விமானத்தை ரத்து செய்ய முடியாது. அதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டா போட்டு இதெல்லாம் காரணமா இருக்கணும், அதெல்லாம் நிச்சயமா இல்லை. ஏதாவது ஒரு அதாவது விமானம் வந்து பறக்கிறதுக்காக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல இஷ்யூ இருந்தா கூட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் விமானத்தை கிளம்புறதுக்கு முன்னாடி என்ஜினியர்ஸ் சுத்தி வந்து செக் பண்ணிட்டு அவங்க ஒரு செக் லிஸ்ட் இது ரெடி பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு பைலட் கிட்டத்தட்ட இந்த விமானத்துக்குலாம் நூத்தம்பதுல இருந்து இருநூறு செக் இருநூறு ஐட்டம் ஒவ்வொரு தடவையும் செக் பண்ணும். சப்போஸ் நீங்க வந்து நினைச்சு பாருங்க, சேலத்துல இருந்து சென்னைக்கு போறீங்க, ஆறு ட்ரிப் அடிக்கிறீங்கன்னா ஆறு தடவையும் செக் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தடவையும் ப்ரீ ஃபிளைட் இருக்கு. நீங்க பிளைட்ல உட்காந்து எதுவுமே பண்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஃபிளைட் செக் இருக்கு, இந்த இதெல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதான்னு. அப்புறம் வந்து டாக்ஸி பண்ணும்போது செக் இருக்குது, டாக்ஸிக்கு முன்னால ஒரு செக் இருக்கு, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண பிறகு இருக்குது. செக் லிஸ்ட்டை பொறுத்த முடிய எந்த வித மிஸ்டேக்கும் இல்லை. பெரிய ஓடுபாதை தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுல வந்து இவங்க வந்து முறையா தான் டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆனா நேத்து முடிய ஒண்ணுமே தெரியல. ஆனா இப்போ ஒரு இவங்களுக்கெல்லாம் மக்களுக்கு ரொம்ப ஆவல் இருக்கிறதுனால ஸ்பெகுலேட் பண்றது முற்றிலும் தவறு. ரொம்ப நன்றி.